நடக்கும் படை, குதிக்கும் படை, ஓடும் படையெல்லாம் எங்க இருக்குங்க? ஓட்டுக்கு 15,000 கொடுத்துட்டு இருக்கானே, இந்த லட்டில் மூக்க தீச்சு கொடுத்துருக்கானே, எங்க இருக்கான்? எங்க இருக்காங்க சொல்லு. லட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கான், அவன் தான் பிடிக்கிறானா? இந்த நீட்டு தேர்வினால தரமான மருத்துவர்களை உருவாக்க முடியாது, போலி மருத்துவர்களைத்தான் உருவாக்க முடியும். அவன் காதில் மைக்கு போட்டு அதை போட்டுக்கிட்டு ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு வெளியிலிருந்து சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டிலே பல பேரை கைது பண்ணாங்க. வட இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது ஒவ்வொரு மாநிலத்திலையும். ஆனாலும் அவன் நிறுத்த மாட்டேங்கிறான். இந்த ஓட்டு பெட்டியில் நீ வாக்கெந்திரத்தை ஹேக் செய்ய முடியும்னு நான் சொன்னேன், என்னை யாவனும் மதிக்கலை. அந்த முகநூல் அந்த ஃபேஸ்புக்கோட இது எலான் மாஸ்க்கு சொன்ன பிறகு அதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு. அதை தமிழன் சொன்னால் கேட்க மாட்டான், எவனாவது வெள்ளைக்காரன் சொல்லணும், இங்கிலீஷ்காரன் சொன்னால் வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்னு நம்புறான். அந்த இடத்தில் அந்த தேர்வை நடத்த விடாமல் அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட சிற்றூர்களில் வாழ்கிற மக்கள் மருத்துவம் படிக்கிற கனவை பொசுக்கி அந்த இடத்தில் போராடி தடுக்காமல் விட்ட இடத்தில் தோற்று போனார்கள் இவர்கள். இப்போது நீட்டை ஒழிப்போம் தடுப்போம் என்று நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 4500 TMC நமக்கு ஆண்டு ஒன்றுக்கு மழை பெய்கிறது. அந்த நீரை தேக்கி வைத்து வேளாண்மைக்கு பயன்படுத்துவது, நாட்டு குடிகளுக்கு தூய குடிநீரை விநியோகம் செய்வதில் தோற்று போனார்கள். தனியார் முதலாளிகள் அப்போலோ, கின்லே, அக்கோஃபெனா என்று தனியார் முதலாளிகள் தான் தண்ணீரை தரமாக நாட்டின் குடிகளுக்கு கொடுக்க முடியும் என்கிற நிலையில் இந்த ஆட்சியாளர்கள் தோற்று போனார்கள். அவ்வப்போது தேர்தலில் மட்டும் வெற்றி பெறுகிறார்கள். இது வெற்றியா தோல்வியா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும்.